ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. எங்கள் வீட்டு வரலட்சுமி விரதம் எப்படி போச்சுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே வரலட்சுமி நோன்பு இருந்தது. எங்களுக்கு கலசம் வச்சு வழிபடுற பழக்கம் கிடையாது. நான் வந்து வரலட்சுமி அம்மனோட ஃபோட்டோ வச்சுருக்கேன், அதை வச்சு தான் வழிபட்டுட்டு வரேன். தொடர்ந்து 6 வருஷமாக நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். இது 7வது வருஷம். சாமிக்கு தேவையான எல்லா பொருளும், பூ, பழம், அர்ச்சனைக்கு தேவையான உதிரி பூக்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். வியாழக்கிழமையே வாங்கிட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு சாமானுக்கு எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா நமக்கு முந்தின நாளே எல்லாமே ரெடி பண்ணி வைக்கும்போது தான் ஃப்ரைடே காலையில் சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவிலையும் வாங்கிட்டு வந்து தோரணமாக வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வாசலில் கட்டியாச்சு. வரவங்களுக்கு வந்துட்டு தாம்பூலம் கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால் முந்தின நாளே எல்லாமே ரெடி பண்ணி பேக்கில் போட்டு வச்சிட்டோம்னா அடுத்த நாள் அதில் வந்து பழமும் நம்ம பூ மட்டும் வச்சு கொடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் தான் வாங்கியிருந்தேன். அதில் வெறுமே கொடுக்கக்கூடாதுனால குங்குமம் போட்டு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, வளையல், ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே ஒரு பேக்கில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நான் ஒரு 11 பேரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாள் சாமியை வந்து நம்ம எங்கே உட்கார வைக்க போகிறோமோ அந்த இடத்த டெக்கரேஷன் பண்ணணுன்றதுக்காக நைட்டு என் பையன் வந்து அதை டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துட்டான். இது அடுத்த நாள் காலையில் நான் வந்து ஒரு 4 o'clockலாம் எந்திரிச்சு வாசல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசலில் கழுவிட்டுட்டு மாக்கோலெல்லாம் போட்டாச்சு. அடுத்து சாமி வைக்கிற இடத்துல ஒரு மனை போட்டு வாழை இலையில பச்சரிசி போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ நான் வந்து சாமி ஃபோட்டோ தான் வைக்க போகிறேன். கலசம் வைக்கிறவங்களா இருந்தால் முந்தின நாளே அவங்க வீட்டுக்கு அழைச்சிப்பாங்க. அது நமக்கு பழக்கம் இல்லைன்றதுனால நான் வரலட்சுமி அம்மனோட ஃபோட்டோ வச்சு தான் நான் வழிபட்டுட்டு வரேன். வரலட்சுமி அம்மன் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நான் கூகுளில் சர்ச் பண்ணி இந்த கலசம் இருக்கா மாதிரியே நான் ஃப்ரேம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஃபோட்டோ தான் நான் 6 வருஷமாக வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். நமக்கு கலசம் வைக்கிற பழக்கம் இல்லைன்னும் போது நம்ம வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ வச்சு செய்யலாம், தப்பு கிடையாது. வரலட்சுமி அம்மன் ஃபோட்டோ தான் வச்சு வழிபடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி அம்மன் இல்லை குபேரலக்ஷ்மி எந்த சாமி ஃபோட்டோ வச்சு வேணால் நம்ம வழிபடலாம். சாமி ரூம்லேயே கூட வச்சுட்டு நம்ம ஃப்ரைடே எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி செய்யலாம். அவங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக தாமரைப்பூ, துளசி, இந்த மாதிரி பூ எல்லாமே, முல்லை, மல்லி எதாச்சும் ஒரு பூவை வந்து நம்ம சாமிக்கு போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாசிப்பருப்பால் ஆன ஏதாவது சக்கரை பொங்கல், இல்லை வெண்பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம், இல்லைன்னா கடையில் கூட நீங்கள் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிடலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு யாராவது ஒருத்தர் இல்லை 3 பேருக்காவது தாம்பூலம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இப்போ அம்மனோட ஃபோட்டோக்கு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அவங்கள வாழை இலையில வச்சு அவங்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள் கிழங்குல தாலி கயிறு போட்டுட்டு பஞ்சு மாலை, சாமந்தி மாலை, துளசி, வில்வம் கிடச்சா கூட போடலாம். அன்றைக்கி எனக்கு வில்வம் கிடைக்கல. அவங்களுக்கு பிடிச்ச தாமரை வச்சுட்டு முல்லைப்பூ எல்லாம் வச்சுட்டு சாமியை வந்து நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கு சாமிக்கு ஏற்றுறதுக்கு தட்டில் பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு என்கிட்ட தாமரையிலேயே வந்துட்டு விளக்கு இருக்குது. அது வந்து தாமரையே சாமிக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அந்த விளக்குலேயே வந்துட்டு ஏற்றிடுவேன். அவங்களுக்கு பிடிச்ச அந்த தாமரை விளக்குலேயே வச்சு அவங்களுக்கு முன்னாடி எல்லாமே டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நம்ம முந்தின நாளே இது எல்லாமே செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து ஈவினிங்கில் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. 6 மணிக்கு மேலேயுமே நம்ம வழிபடலாம். ஆனால் எனக்கு வந்து குழந்தைங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிடுவாங்க. நம்ம தனியாக சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. நம்ம வந்து சாமி கும்பிட்றதே நம்மளோட ஃபேமிலிக்காக தான். அதனால நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி முந்தின நாளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டோம்னா அடுத்த நாள் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சோம்னா காலையில் எல்லா வேலையுமே நம்ம பார்த்துட்டு குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளே விளக்கு மட்டும் ஏற்றிட்டா கூட அவங்களுக்கு நமக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு வீட்டுக்கு வரவங்க வந்துட்டு தாம்பூலம் வாங்குறதுக்கு மட்டும் நான் அவங்க எல்லாரையுமே ஈவினிங் தான் இன்வைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே காலையில் ஒர்க் இருக்குன்றதுனால காலையில் நான் வீட்டில் நாங்கள் 4 பேர் மட்டும் சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ நான் என்னோடய ஸ்கூல் இருக்கிறதுனால கிச்சன்லேயும் ஒர்க் பண்ணிக்கிட்டே சாமி இடத்த ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறவங்களது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. சாமிக்கு தேவையான உதிரி பூக்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தது. சாமிக்கு ஒரு தாம்பூலம் நம்ம கண்டிப்பாக வைக்கணும். வெறும் நீங்கள் ப்ளவுஸு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இது வச்சா கூட ஓகே தான். நான் வந்து இந்த வருஷம் வந்து சாமிக்கு புடவை வச்சுருக்கேன். புடவை, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, ப்ளவுஸு, வளையல், மருதாணி எல்லாமே வச்சுருக்கேன். இதை வந்து நீங்களும் கட்டிக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா கோவிலில் எடுத்துகிட்டு போய் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்களுக்குமே நம்ம கொடுத்துடலாம். அப்புறம் சாமிக்கு நம்மளால் முடிஞ்ச எவ்வளோ பழங்கள் வேணால் வைக்கலாம். வாழைப்பழம் வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சாமிக்கு எல்லாருக்கும் வாழைப்பழம், எல்லா வகையான பழங்களும் வச்சாச்சு. ரொம்ப முக்கியம் மாதுளை பழம் கண்டிப்பாக ஒன்றாவது வாங்கி நம்ம சாமிக்கு வைக்கணும். லக்ஷ்மி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது மாதுளை. அதனால் அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறதுக்கு தேங்காய் உடைச்சி நம்ம வழிபடணும். எண்ணெய் எல்லாம் நெய் ஊற்றி நம்ம ஏதாவது ஒரு விளக்குலையாவது நெய் ஊற்றணும். கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றணும். 5 முகம் கொண்ட இந்த குத்து விளக்கு கண்டிப்பாக அவங்ககிட்ட நம்மகிட்ட பித்தளையில் இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளியில் இருந்தாலும் சின்ன சைஸாக இருந்தால் கூட ஏற்றணும். எவர் சில்வர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாருங்க, என்னோடய பையன் பண்ண டெக்கரேஷன் தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவனுக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் அவன் வந்து முந்தின நாள் நைட்டு வந்துட்டு எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். நானும் சாமி கும்பிட்றதுக்கு சேலைலாம் கட்டிட்டு வந்துட்டு ரெடி ஆகிட்டேன். கண்டிப்பாக நம்ம சாமி கும்பிடும்போது சாரி கட்டிட்டு தான் சாமி கும்பிடணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதுவும் நம்ம வரலட்சுமி நோம்புலாம் இருக்கும்போது கண்டிப்பாக சாரி கட்டிட்டு தான் வழிபடணும். ஒருத்தவங்க வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, வத்திப்பட்டியில் வந்து குத்து விளக்கு ஏற்றக்கூடாது, ஊதுவத்தியில் ஏற்றணுன்ட்டு. எனக்கு அப்போ தெரியாது. நான் இப்போ வந்து ஊதுவத்திலேயே ஏற்றிட்டேன். இப்போ அவங்க சொன்னதுலேருந்தே ரெகுலராக அது மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சாமிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சக்கரை பொங்கல், பால் பாயாசம், இட்லி செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கடையிலேருந்து ஜாங்கிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவுமே வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான பொருள் எல்லாமே வச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து தீபாரத்தனை காமிச்சிட்டாங்க. நாங்களும் எல்லா பூஜை ரூமில் காமிச்சிட்டு வாசலில் எல்லாம் காமிச்சிட்டு வரலட்சுமி அம்மனுக்கும் காமிச்சாச்சு தீபாரத்தனை. அம்மனுக்கு தூப தீப ஆராதனைகள் எல்லாமே காமிச்சிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உட்காந்து அவங்களுக்கு 108 போற்றி படிக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விநாயகருக்கான ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லிவிட்டு அவருக்கு பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வம் எதுவோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சுவாமி. அவரோட ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ அம்மனுக்கான 108 போற்றிகள் புக்கு என்கிட்ட இருக்குது. அதை வச்சு பூவால், அதுக்கப்புறம் சுட்டி காஜுல், இது ரெண்டுமே வச்சு சாமிக்கு நான் அர்ச்சனைகள் எல்லாமே பண்ணிட்டேன். அடுத்து கண்டிப்பாக கனகதார சோஸ்திரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் டிவியில் போட்டுட்டு கூடவே சொல்லிவிட்டு நம்ம பூவால் அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப நல்லது. நான் வந்து கனகதார சோஸ்திரம் வந்து செல்லில் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுவுமே சொல்லிவிட்டு இப்போ சாமி திருப்தியாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் தெரிஞ்சதுன்னா நம்ம பாடலாம், இல்லை டிவியில் போட்டு விட்டுட்டு நம்ம கூடவே சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டுலாம். இன்றைக்கி நான் எல்லா மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி சாமி கும்பிட்டு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஈவினிங் போல் தான் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ளாட்டில் இருக்கவங்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தேன். எல்லாருமே வந்திருந்தாங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம விளக்கு ஏற்றி அதே மாதிரி நான் எல்லா பாடல்களுமே கனகதார ஸ்தோத்திரம் எல்லாமே ஒருவன் படிச்சுட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே தாம்பூலம் கொடுத்து என்னோட இந்த வருஷம் வரலட்சுமி நோன்பு ரொம்ப சிறப்பாக நான் வழிபட்டேன். நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டுருந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.